வணக்கம் மதுரை மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரலாற்று சிறப்பு வாய்ந்த மதுரை, மீனாட்சி அம்மன் கட்டி ஆள்கிற மதுரை, என்ன சொல்றது, அவ்வளோ அழகான தமிழ் மதுரை தமிழ், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இதோட கூடுதல் சிறப்பா விஐபி ஹவுசிங்கோட விஐபி பாரடைஸ் அப்படிங்கிற கிராண்ட் சைட் லான்ச் வர 28ஆம் தேதி, வர ஜூலை 28ஆம் தேதி திருமங்கலம் ஹைவேலேயே அந்த ப்ராஜெக்ட் இருக்கு, லான்ச் ஆக போகுது. அதுக்கு நான் வரப்போறேன், என்னோட சேர்ந்து நிறைய டிவி செலிபிரிட்டிஸ் வர போறாங்க. மக்களே, சைட் விசிட்டுக்கான கேபை புக் பண்ணுங்க, அதுக்கான நம்பர்ஸும் இருக்கு. ஓகேவா? நிச்சயமா வந்துருங்க. ஒரு நிலம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு தலைமுறையினுடைய கனவு. உங்கள் தலைமுறையினுடைய கனவு விஐபி பாரடைஸ் மூலமா நிறைவேறும் நான் நம்புறேன். இது தவிர எக்ஸைட்டிங் பிரைசஸ் இருக்கு. அன்னைக்கே சைட் லான்ச் அன்னைக்கே வர 28ஆம் தேதி அன்னைக்கே புக் பண்றவங்களுக்கு ஏகப்பட்ட பிரைசஸும் இருக்கு. அதனால எல்லாரும் வாங்க, உங்களை சந்திக்க நாங்க ஆர்வமா காத்திருக்கோம். மதுரை மக்களே, விஐபி ஹவுசிங்கோட விஐபி பாரடைஸ் லான்ச்ல வர 28ஆம் தேதி காலை 11 மணிக்கு உங்க எல்லாரையும் சந்திக்க ஆர்வத்தோட காத்திருக்கேன். வாங்க.